செல்ல கிளிகளாம் பள்ளியிலே செல்ல கிளிகளாம் பள்ளியிலே செவ்வந்தி பூக்களாம் தொட்டியிலே செவ்வந்தி பூக்களாம் தொட்டியிலே என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை கன்றின் குரலும் கன்றின் குரலும் கண்ணி தமிழும் சொல்லும் வார்த்தை அம்மா சொல்லும் வார்த்தை அம்மா கருணை தேடி அலையும் உயிர்கள் கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா உருகும் வார்த்தை அம்மா எந்த மனதில் பாசம் உண்டோ எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே அம்மா அந்த மனமே அம்மா இன்ப கனவை தரவே இன்பக் கனவை தரவே இறைவன் என்னை தந்தானம்மா இறைவன் என்னை தந்தானம்மா என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை தந்தை ஒருவன் அந்த இறைவன் தந்தை ஒருவன் அந்த இறைவன் அவனும் அன்னை இல்லாதவன் அவனும் அன்னை இல்லாதவன் தன்னை தேடி ஏங்கும் பிள்ளை தன்னை தேடி ஏங்கும் பிள்ளை கண்ணில் கொள்வானவன் கண்ணில் கொள்வானவன் பூவும் மலலை கேட்டேன் புருந்தி வாழும் மலலை கேட்டேன் தந்தானவன் கண்டிப்பாக தந்தானவன் நாளை உலகில் நீயும் நானும் நாளை உலகில் நீயும் நானும் வாழும் வழிகள் செய்வானவன் வாழும் வழிகள் செய்வானவன் என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை என் பொன்மணிகள் ஏன் தூங்கவில்லை